ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்று உன்னை தேடி வரும் ஒருத்தனை பற்றித்தான் உண்மையை சொல்லப் போகிறேன். வாழ்வில் ஏமாந்த நேரங்களை எண்ணி இப்போது கூட நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இன்று வருபவனும் உன்னை ஏமாற்றத்தான் வருகிறான் என்பதும் உண்மையில் எனக்கு நன்றாக தெரியும். என்னதான் என் மனதில் அவன் நல்ல எண்ணத்தை கொண்டவன் என்று நீ நினைத்தாலும் நல்ல எண்ணத்தை அவன் கொண்டவன் இல்லை என்பது தான் உண்மை. இதனால் வரை நீ சீரழிந்து போதும், சீரழிந்தது போதும், நம்பி நம்பிக்கை நம்பிக்கை துரோகத்தை பெற்றதும் போதும். இதனால் வரை நல்லவர்களையே என் கண்களில் காட்ட மாட்டேன் என்று என் குழந்தை பிடிவாதமாக இருக்கிறீர்கள் என்று தெய்வத்தை கேட்கிறாய். இது எல்லாம் உன் கர்மா செய்யும் வேலைதான். மேலும் மேலும் வருத்தப்பட வேண்டும் என்பது கர்மாவின் ஆசை. மேலும் மேலும் ஏமாற்றம் அடைய வேண்டும் என்பது கர்மாவின் ஆசை. மேலும் மேலும் துரோகத்தை வேறு சந்திக்க வேண்டும் என்பது கர்மாவின் ஆசை. ஆனால் மனதளவில் தெய்வத்தை நம்பி தெய்வம் ஏதாவது நல்லது செய்யும் என்று என் எதிர்பார்ப்போடு இருக்கும் இடத்தில் தெய்வ சக்திகளும் குடியிருக்கத்தான் செய்கிறது. உனக்கு முழுமையான வேதனை எதிலும் கொடுக்க கூடாது என்று தாங்கக்கூடிய அளவு மட்டும் இல்லையே, தெய்வ சக்தி மட்டும் இடத்தில் இல்லை என்றால் இன்று நீ இருந்திருக்க மாட்டாய். இதுதான் உண்மை என் அன்பு குழந்தையே. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பார்களும் உன்னுடன் இருப்பார்களும் உனக்கு நெருக்கமானவர்களும் இன்று பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நல்லவர்கள் என்று சொல்ல இங்கு யாரும் இல்லை. உனக்கு பொறாமை எண்ணம் கொண்டவர்களை தவிர மற்ற இருக்கும் நபர்கள் அவர்கள் உண்டு. அவர்கள் வேலையை என்று நீ சிரித்தாலும் சரி அழுதாலும் சரி எனக்கு என்ன என்று இருப்பவர்கள்தான் அதிகமாக இருப்பவர்கள். இப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் அக்கறை கொள்ள யாருமே இல்லை என்று நீ வேதனைப்படாதே. மனிதர்களின் ஆறுதல் உனக்கு நிலை இல்லாதது. தெய்வம் உனக்கு ஆறுதல் கொடுக்க தொடங்கிவிட்டால் அது உன் வாழ்க்கை நிலையை மாற்றி உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒளியை அப்படித்தான் இப்போது கொடுக்கும். தெய்வ சக்திகள் உனக்கு உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்ற முயற்சிகள் எடுத்து தொடங்கிவிட்டது. யாராக இருந்தாலும் இனி உன்னிடத்தில் விளையாட முடியாது என்றும் உன்னை தேடி வந்து நல்லவன் போல் பேசி சரியில்லாதது என்பது தான் எதிர்பார்ப்புகளும் அவன் வேலைகளும் தவறாகத்தான் இருக்கிறது. யாரையும் நீ நம்பி இருக்காதே. சகோதரர்களாக இருப்பவர்களும் உன் கூடவே இருந்து உனக்கு குழி தோண்டி கொண்டித்தான் இருப்பார்கள். உன் நண்பர்களோ உன் உறவினர்களோ உன் உற்றார்களோ உன் பக்கத்து வீட்டுக்காரர்களோ அல்லது உன் சொந்தக்காரர்களோ யாரையும் நீ நம்பி எந்த விஷயத்திலும் இறங்காதே. உன் வாழ்க்கையை கைப்பற்றிக்கொள். இப்போது மாறி ஒரு அளவு அதற்குள் உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதே. கவனம் தேவை.
எது உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து அதுவே வந்து சேரும். எது உன்னுடையது என்று நீ நினைக்கின்றாயோ அது உன்னுடையதாக இருக்காது. கடவுள் என்ன நினைத்திருக்கின்றாரோ அதுதான் உன்னுடையதாக இருக்கும். ஆகையால் உன் கர்ம வினையை அழித்து நீ நினைக்க வேண்டிய ஆசைகளை, நீ நடத்த வேண்டிய ஆசைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.